Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன் சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கின்ற காரணம் என்ன தெரியுமா? இன்று ஒரு வாய்ப்பை கையேந்தி கொண்டு உனக்காக கொண்டு வந்திருக்கின்றேன். அந்த வாய்ப்பை நீ புத்திசாலித்தனமாக நீ பயன்படுத்தி கொள்ள வேண்டும். எக்காரணத்தை கொண்டும் இன்று இதை தவறவிட்டு விடாதே. உன் சாயப்பா உனக்காக கொண்டு வந்ததை திரும்ப எடுத்துச் செல்லும்படி செய்து விடாதே. முழுமையாக கேள். அப்போதுதான் உன் முழு விவரங்களையும் நீ அறிந்து நான் கொண்டு வந்ததையும் இந்த நல்ல நாளில் உன்னிடம் நான் சேர்ப்பேன். உன்னிடம் இதை சேர்க்கவில்லை என்றால் என் மனம் படும் பாடுகளை நீ அறிவதில்லை. நான் உனக்காகவே இந்த சாயப்பா வந்திருக்கின்றேன். என்னை தெரிந்து கொண்ட போது என்னிடத்தில் நீ கேட்டு அழுதாயே. இந்த முதல் முறையாக நீ எந்த இடத்தில் தெரிந்து கொண்டாய்? அது உன் நினைவில் இருக்கின்றதா என்று யோசித்துப்பார். உன் சாயப்பா தெரிந்து கொண்ட நாள் அன்று நீ என்னிடம் கேட்டு கதையை அழுத ஒன்று காரியம் இன்று உனக்கு கைகூடி வரப்போகிறது. இந்த காரியம் முடியுமா முடியாதா? என் மனதில் இருக்கும் காயங்கள் ஆறுமா ஆறாதா? எல்லோரும் நினைக்கும்படி என் வாழ்க்கை நான் இழந்து கஷ்டம்தான் படுவேனா என்று வருத்தப்பட்டு கொண்டிருக்கின்றாயே. நீ கஷ்டப்பட மாட்டாய். நீ கஷ்டப்படுவதற்காக பிறந்தவர் அல்ல, நீ வாழ பிறந்தவள். கஷ்ட காலம் உனக்கு சிறிது காலம் இருக்க வேண்டும் என்று உன் தலையெழுத்தாக இருப்பதினால்தான் இன்று வரை நீ அதை அனுபவித்தாய். ஒவ்வொரு நாள் காலையிலும் எனக்கு நல்ல காலம் பிறக்குமா என்று எதிர்பார்த்தாய். நாளை விடியும் விடியல் உனக்கானதாக உன் தொடக்கமாக தொடங்கப் போகிறது. அந்த நாள் நல்ல நாளாக நாளை முதல் உனக்கு தொடங்கப் போகிறது. உன்னுடைய வாழ்க்கையின் உயர்வை கண்கூடாக பார்க்கப் போகிறாய். மனதில் எந்த சபலமும் கொள்ளாதே, எந்த சந்தேகமும் பட்டு விடாதே. தெய்வம் ஒரு வார்த்தையை உனக்கு கொடுக்கிறது என்றால் அதன் மீது முழு நம்பிக்கை நீ எடுக்க வேண்டும். அந்த நம்பிக்கைதான் தெய்வம் என்பது உனக்கு புரியும் அல்லவா? எந்த தெய்வமும் நேரில் வந்தே நின்று உனக்கானது வந்து கொடுக்காது, உனக்கானது வந்து கொடுக்காது. தெய்வம் இப்படி வார்த்தைகளாலும் வேறு மனிதனின் அடையாளத்தோடு தான் தெய்வம் உன்னிடத்தில் நெருங்குமே ஒழிய நேருக்கு நேர் வராது என்ற உண்மை உனக்கு புரிந்தும் மனதில் சந்தேகங்கள் ஆயிரம் இருக்கிறது. உனக்கு உன் மனதையும் உன் வளர்ச்சி கொடுப்பதையும் முதலாவதாக யார் தெரியுமா? உன்னுடைய சந்தேகம் மட்டும்தான். அந்த சந்தேகம்தான் உன் வளர்ச்சியை கெடுத்து கொண்டிருக்கிறது. தெரிந்து கொள். உன்னுடைய பெயரை ராசி இல்லாதவள் என்று எத்தனை காலம் எல்லோரும் சொல்லி நீ கேட்டிருப்பாய்.
இனி இது முதல் கொண்டு நீ ராசிக்காரி என்று உன் பெயரை உச்சரிக்கும் போதுதான் நான் உன் உண்மையான வெற்றியை நீ காண்பாய் என்று நான் சத்தியம் செய்து கொடுத்து கொள்கின்றேன். நீ வாழ பிறந்தவள், நீ அழிய பிறந்தவள் அல்ல. நீ அழிந்து மற்றவரை பார்ப்பதற்காக நீ பிறந்தவளும் அல்ல. மற்றவர்கள் உன்னை அவமானப்படுத்தி தலைகுனிந்து நிற்கும் நிலை உனக்கானது அல்ல. தலை நிமிர்ந்து நிற்கப் போகிறாய். எத்தனை கெடுதல் இருந்தாலும், எத்தனை பேர் உன்னை சூழ்ந்திருந்தாலும் நல்ல காலம் உனக்கு தெய்வம் கொடுத்தால் அதை எவராலும் தடுக்க முடியாது. குழந்தையே, மனதில் குழப்பங்கள் இருந்தால் அதை தெளிவுபடுத்திக்கொள். சந்தேகங்கள் இருந்தால் அதை தெளிவுபடுத்திக்கொள். தெளிவான உள்ளத்தோடு இரு. நாளை விடியும் விடியலில் உனக்கான வாய்ப்பு உன் வீட்டு வாசலில் தேடி வரும். அந்த வாய்ப்பை நீ பார்க்கும் போதும் கேட்கும் போதும் இந்த சாயப்பா உன் நினைவுக்கு வருவேன். நல்லதே நினை, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.